Welcome to Simple Vlog. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சுண்டல் குழம்பு. டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த சுண்டல் குழம்புக்கு என்னென்ன பொருள்கள் போட்டு எந்த மாதிரி செஞ்சுருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மீண்டும் இந்த டேஸ்ட்டில் தான் சுண்டல் குழம்பு வைப்பீங்க. அந்தளவுக்கு இது வந்து ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டு கொடுக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சுண்டல் குழம்புக்கு வந்து சுண்டல் வந்து நீங்கள் அப்போவே வந்து செய்ய முடியாது, ஊற வச்சு தான் செய்யணும். அதனால் 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. காலையில் செய்கிறதா இருந்தால் நைட்டே ஊற வச்சுருங்க. சாயந்தரமாக செய்கிறதா இருந்தால் காலையில் ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்போ தான் சுண்டல் வந்து வேக வைக்க முடியும், சீக்கிரமாக வெந்து வரும். ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஊறிச்சுன்னா நிறைய விசில் விட்டு நீங்கள் எடுத்துக்க வேண்டியதான். இதில் வந்து 3 விசில் 4 விசில் விட்டால் போதும். இப்போ தண்ணி சேர்த்திட்டு உப்பு கொஞ்சமாக சேர்த்தி குக்கர் மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 6 மணி நேரம் ஊற வச்சக்காட்டி நான் 4 விசில் விட்டு எடுத்துருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் குறைவான நேரத்தில் ஊற வச்சிங்கன்னா இன்னும் கூடுதலாக விசில் விட்டு எடுத்துக்கங்க. இப்போ நல்லா சுண்டல் வந்து வெந்துருச்சு பாருங்கள். ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கன்னா 3-4 விசில்லையே சூப்பரான முறையில் வெந்து வந்துடும். இப்போ சுண்டலும் அதோட தண்ணியும் அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணுவோம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் கடாய் வச்சுட்டு 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்திட்டு சீரகம் 1/2 டீஸ்பூனு, காஞ்ச மிளகாய் ஒரு 4 சேர்த்திட்டு அடுப்பை குறைவான தீயை வச்சுட்டு லைட்டாக வதக்கிட்டு இதில் வந்து பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்திக்கிங்க. ஒரு 3லேருந்து 4 பெரிய வெங்காயம் கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு 10 பல் பூண்டு, சின்னதாக இஞ்சி, பட்டை கொஞ்சமாக சேர்த்தி சுண்டல் குழம்பு எந்த அளவுக்கு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பொருளெல்லாம் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கங்க.
நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கணுன்னா இதில் வந்து 4 தக்காளி வந்து எடுத்துருக்கிறேன். பொடியாக கட் பண்ணி சேர்த்திட்டு தக்காளி வந்து புளி சேர்க்காதனால தக்காளி வந்து கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். கல்லுப்பு தக்காளி வதக்கிறதுக்காக கொஞ்சமாக சேர்த்தி நல்லா குழைய வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா இந்த மாதிரி குழைய வதக்கிட்டு மசாலா பொருளை சேர்த்திக்கலாம். இதில் தனி மிளகாய்த்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூனும், நிறத்துக்காக காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூனும் சேர்த்திட்டு மல்லிப்பொடி வந்து 3லேருந்து 4 டீஸ்பூன் சேர்த்திக்குங்க. மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன் வந்து சேர்த்திருக்கிறேன். நீங்கள் குழம்பு எந்த அளவுக்கு தயார் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் எண்ணெயிலே வதக்கிட்டு இதில் 1/2 கப்பு தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். பொட்டுக்கடலை வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். பொட்டுக்கடலை வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மை கொடுக்கும். துருவியோட தேங்காய் நீங்கள் சேர்த்திக்கலாம். தேங்காவும் பொட்டுக்கடலையும் சேர்த்திட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி சுண்டல் குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டான முறையில் இருக்கும். இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச இந்த சாந்தை வந்து ஓரமாக வச்சுட்டு இப்போ வாங்க குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் கடாய் வச்சுட்டு கடாய் சூடானது இதில் வந்து 2 குழிக்கரண்டி அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்திட்டு கடுகு அரை டீஸ்பூனு போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு உளுந்தம்பருப்பு அரை டீஸ்பூன் போட்டு பொரிஞ்சதும் இதில் கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்திட்டு பச்சை மிளகாய் கீரி 2 சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இப்போது அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை வந்து சேர்த்திட்டு தண்ணி சேர்க்காம ஒரு நிமிஷம் மசாலாவை அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா சுவையான முறையில் இருக்கும். இப்போ நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்க வேணும். ரொம்ப தண்ணி சேர்த்தாம கெட்டி தன்மையிலேயே வச்சுக்க வேணும். ஏன்னா சுண்டல் தண்ணி இருக்கிறனால குறைவான தண்ணி சேர்த்திக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு கொதி வந்ததுமே சுண்டலை வந்து இதோட சேர்த்திக்கணும். அப்போ தான் மசாலாலாம் சுண்டலில் பிடிக்கும். இப்போ சுண்டலும் அதோட தண்ணியும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு இருக்குதான்னு சரி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கல்லுப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்துட்டு மூடி போட்டுட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் மீடியமில் அடுப்பு வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா குக்காகி நல்லா குழம்பு வந்து கெட்டித்தன்மையில் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து மல்லித்தழையை வந்து பொடியை கட் பண்ணி சேர்த்திட்டு இதோட கருவேப்பிலை கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக தூவி விட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு மேலே நீங்கள் எண்ணெய் அப்படியே மேலே ஊற்றிட்டு கலந்து விடாமல் மூடி போட்டுட்டு அடுப்பை ஒரு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு குக் பண்ணிங்கன்னா சுவையான முறையில் சுண்டல் குழம்பு வித்தியாசமான டேஸ்ட்டில் ரெடி ஆயிரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த சுவையில் சுண்டல் குழம்பு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான முறையில் இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் இந்த சுவையில் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு இது வந்து அருமையான சுவை கொடுக்கும். இட்லி தோசைக்கு இந்த மாதிரி சுண்டல் குழம்பு செஞ்சு பாருங்கள். சாதத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.